அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 92.5 சில்வரில் வர ஆன்டிக் நெக்லஸஸ் பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்க ஃபினிஷிங்கில், ஆன்டிக் ஃபினிஷிங்கில் சில்வர் நெக்லஸ். இது தங்கம் இல்லை, சில்வருங்க. இது பாருங்கள், தங்கம் நினச்சிக்காதீங்க. இது வந்து எல்லாம் வெள்ளி தான். ஏன்னா பல கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுட்டு இருந்தனால நாங்கள் மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அவங்க நெக்லஸ் இருக்கா நெக்லஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இப்போ நெக்லஸ் கொண்டு வந்திருக்குங்க. வேணும்னா நீங்கள் உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பீஸ் காஸ்ட்டு தான், கிராம் காஸ்ட் வராது. பல கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கிராம் காஸ்ட் வரும். இப்போ வரும் 38 கிராம் 430 மில்லின்னா இதோட வெயிட்டு அப்படியே வெள்ளி ரேட்டு வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் எங்கேயுமே அந்த மாதிரிலாம் வராது. இதுக்குன்னு ஒரு வேலைப்பாடு கொடுத்துருக்கோம். இதுக்குன்னு தங்க மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால் அதுக்கு பீஸ் காஸ்ட்டில் தான் வரும். வேணும்னா உங்களுக்கு நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் சொல்லுங்கள். நம்பர் கூப்பிட்டு உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் ஓகே தாங்க. நெக்ஸ்ட் மாடல் 30 கிராம் 120 மில்லி. இது பாருங்கள், அருமையாக இருக்குது ஃபினிஷிங்கு. எல்லாம் உங்களுக்கு பால்ஸ் வச்சு பீட்ஸ் வச்சு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். கைரேகை, அழுக்கு, டஸ்ட்டு எதுவுமே படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கவர் பண்ணி தாங்க வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா உடனே கூப்பிடுங்க. எல்லாமே 92.5 ஆன்டிக் சில்வர் நெக்லஸுங்க. வேணும்னா உடனே கூப்பிடுங்க. ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங் ஆகிடுது. 2 நாளைக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோலேருந்து பல கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இப்போ அதில் பேலன்ஸ் இருக்கிற பீசஸ் தான் காட்டிகிட்டு இருக்கிறோம். 30 gram 120 milli. Next model 25 gram 930 milli. பார்த்துக்குங்க, 25 gram 930 milli. Piece cost, gram cost வராதுங்க. கிராம் காஸ்ட்டு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்கள் வெள்ளித்தாலி செயின்ஸ்லாம் வாங்கியிருப்பீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர். ஸோ அவங்க வந்து நிறைய பேர் நெக்லஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ நெக்லஸ் வந்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் பாருங்கள், நெக்லஸ் வேணும்னா வாங்கிங்க. அதேமாதிரி இதில் பேக் செயின் இல்லாமல் இருக்குது, செயின் இருக்குங்க. பேக் செயின் வந்து வேணும்னா அதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரோப் மட்டும் வேணாலும் ரோப் வாங்கிக்கலாம். பேக் செயின் வேணாலும் பேக் செயின் நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், 33 கிராம் 370 மில்லி. அருமையாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேணும்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. ப்ளீஸ் ப்ரைஸ் கேட்குறதுக்கு வாட்ஸ்அப்புக்கு வாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ப்ரைஸ் கேளுங்க. ப்ரைஸ் கேட்குறப்ப உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். Silver necklace, antique silver necklace, silver necklace எல்லாமே பீஸ் காஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் மாடல் 32 கிராம் 800 மில்லி. இது ஃபினிஷிங் பாருங்கள். இது வந்து நல்லா அன்னப்பட்சி மயில் மயில் வந்து ஃபினிஷிங் வந்திருக்கு. அருமையாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா நம்பிடுவாங்க, இது வந்து வெள்ளி கிடையாது தங்கம் தான் அப்படின்னு சொல்லி நம்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங்கில் நாங்கள் மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குற ஒரே ஆதரவுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த நகை உங்களுக்கு தேவைப்படலைனாலும் ஃப்யூச்சரில் வேறு எந்த நகை வேணுனாலுமே நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள்